ஆசைகள் துறந்து இறையருள் கிடைக்க வேண்டி படிக்க வேண்டிய பாடல். அருக்கு மங்கையர் மலரடி வருடியே கருத்தறிந்து பின் அறைதனில் உடைதனை அவிழ்த்தும் அங்குள அரசிலை தடவியும் இரு தோளும் அணைத்தும் அங்கையின் அடிதொறும் நகமெழ உதட்டை மென்று பல் இடுகுறிகளு மிட அடிக்களந்தனில் மயில் குயில் புறவென மிகவாய் விட்டுருக்கும் அங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உறுபலம் உறக்கையின் கனிநிகரென இளகிய முலைமேல் வீழ்ந்துருக்க லங்கி மெய் உருகிட அமுதுகு பெருத்த உந்தியின் முழுகி மெய்யுணர்வற உழைத்திடுங் கனகலவியை மகிழ்வது தவிர்வேனோ? இருக்கு மந்திரம் எழுவகை முனிபெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இதத்த இங்கிதம் இளகிய ஆறுமுக எழில்வேலே. என்றிலக்க ணங்களும் இயலிசைகளு மிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை இயற்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புனைவோனே. செருக்கும் அம்பல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழிவழி யடியவர் திருக்குறுந்தடி அருள்பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையு மெனஅவர் வழிபடு குருக்களின் திறமென வரு பெரியவ திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே. இந்த திருப்புகழோட எளிய பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆண் பெண் இருவரும் காதலால் இணையிறாங்க. அவங்களோட உடலும் மனமும் இணையும் பொழுது அவங்களுக்கு ஒரு பந்தம் அப்படின்றது உருவாகுது. அவங்க வந்து அந்த கூடலில் இருக்கிறப்போ அவங்களோட இதழ்கள் பதிந்து பற்கள் வந்து குறிகள் இருக்கிற அளவுக்கு அவங்க வந்து இன்ப நயத்தோடு வந்து அனுபவிக்கிறாங்க அந்த பலனை. இதை அனுபவித்த உடலுக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் அதையே தான் நாட விரும்புகுது. ஆனால் அடுத்த நிலைக்கு செல்லும் ஆன்மாவிற்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கலவி இன்பத்தை விட பேரின்பம் வந்து ஒன்று இருக்குது அப்படின்றது அந்த ஆன்மாவுக்கு வந்து மெய் உணர்வால் வந்து அது தெரிஞ்சுக்குது. அதனால் இந்த கன கலவி மகிழ்வதை வந்து நான் தவிர்க்கணும் அப்படின்னும், அமுதம் பெருகும் பெருத்த உந்தி தடத்தில் முழுகி மெய்யுணர்வு அற்றுப்போகும் வண்ணம் உழைக்கின்ற பெருத்த கலவி இன்பத்தில் மகிழ்ச்சி கொள்வதை விட்டு ஒழியேனோ, கனகலவி மகிழ்வது தவிர்வேனோ அப்படின்ற இந்த வரிகள் மூலமாக முருகன்கிட்ட வந்து நம்ம கேட்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா சிற்றின்பத்தில் இருந்தும் நம்ம விடுதலை பெற்று இறையோடு நம்ம கலத்தல் வந்து இருக்கணும், அந்த பேரின்பத்தை நம்ம வந்து அடையணும் அப்படின்றதான் எல்லா ஆன்மாவுக்கான முதல் குறிக்கோள். பொன்னம்பலத்தில் ஆடும் சிவபெருமானின் குழந்தையாகிய முருகனே, குகனே, சரவண பெருமாளே, அந்த பேரின்பத்தை அடைய எழுந்தருள் புரியுங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த திருப்புகழுடைய பொருளாக விளங்குகிறது.